திருமணத்தின் சிந்தனைகளில் கடந்து போனதனுடைய கொஞ்சம் கூட அதை உறுதிப்படுத்துவோம். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடும். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடும். அது ஒரு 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 இன்றியமையாத ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். உங்களுக்கு அது புரிஞ்சுதான் தெரியல. நீ எதை தேடுறியோ அது உன்னை தேடி வரும். நீங்கள் நினைக்காதீங்க சில விஷயங்கள் ஆ என்னை தேடி வருதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் அதை தேடினீங்கன்னா அது உங்களை தேடி வரும். நான் ஒரு மூணு வருஷம் கிட்ட செமினாரியில் தான் இருந்தேன். முதல்ல பெங்களூரில் ஒரு பங்கில் இருந்தேன். அங்கேருந்து மூணு வருஷம் செமினாரில் பிரதர்ஸ்க்கு ட்ரைனிங்கில் இருந்தேன். அதுக்கு பிறகு தான் Elavur வந்தேன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ மூணு வருஷம் நான் அந்த செமினாரில் இருந்த பொழுது அப்போ அங்கே இருந்தவங்க வந்து ஃபிலாசபி படிக்கிற பிரதர்ஸ். ஃபிலாசபி படிக்கிறாங்க அப்படின்னா எத்தனாவது வருஷத்தில் செமினாரில் இருக்கிறாங்க அப்படின்னா அஞ்சாவது வருஷம், ஆறாவது வருஷம், ஏழாவது வருஷம் படிக்கிறவங்க, குருக்களாக தங்களையே திருநிலைப்படுத்துவதற்கான ட்ரைனிங்கில் இருக்கிறவங்க. Fifth year students, sixth year students, seventh year students. அதாவது நாலு வருஷம் ஆல்ரெடி செமினாரி லைஃப்பில் இருந்தவங்க தான். ஆனால் அஞ்சாவது வருஷம், ஆறாவது வருஷம், ஏழாவது வருஷம் இந்த நிலையில் இருக்கும்பொழுது இவங்க திரும்ப யோசிப்பாங்க. என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, சரி எனக்கு இல்லை இறை அழைத்தல் இல்லையோ, நான் திரும்ப போயிட்டா எனக்கு ஃபாதராக பிடிக்கல இப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த கான்ஃபரன்ஸ் டைம்லலாம் பேசும்பொழுது அந்த பசங்க சொல்லுவாங்க, இல்லை ஃபாதர் நான் முதல்ல வந்த போதே அப்படி தான் வந்த ஃபாதர் அப்படின்வாங்க. நான் விருப்பம் இல்லாமல் தான் வந்த ஃபாதர் அப்படின்வாங்க. என்னைக்கு அவங்க இந்த குருத்துவத்தை விட்டு வெளியே போகணும்னு முடிவு செய்கிறாங்களோ, அதாவது அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க, இந்த வாழ்க்கையை விட்டு அடுத்த வாழ்க்கையை தேட ஆரம்பிக்கும் பொழுது, இங்கே யாராவது இருப்பீங்க செமினாரியெல்லாம் போயிட்டு வந்தவங்க இருந்தீங்கன்னா, இல்லை கா கான்வென்ட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தவங்களும் இருப்பீங்க. இந்த பிரதர்ஸ் இதை தேட ஆரம்பிக்கும் போது என்ன தெரியுமா அடுத்தது வரும்? அடுத்தது இவங்களை இது தேடும். அப்புறம் எது பார்த்தாலும் இவங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? எனக்கு இறை அழைத்தல் இல்லைன்னு தான் தோணும். எது பார்த்தாலும், எது வாழ்க்கையில் நடந்தாலும், எது அவங்க வீட்டில் நடந்தாலும் என்ன தெரியுமா தோணும்? எனக்கு இறை அழைத்தல் இல்லைன்னு தான் தோணும். நீ ஏதாவது ஒரு விஷயத்தை தேடு, அது உன்னை தேடி வரும். நீ ஒரு விஷயத்தை அப்போ நன்மையை தேடினால் அந்த அதுக்கேற்ற நன்மை உன்னை தேடி வரும். நீ தீமையை தேடி பாரு, தீமையை தேடி வரும். இந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனீங்கன்னா பாருங்களேன், முதல் டைமில் தான் முதல் டைமாக வாழ்க்கையில் சிலவங்கெல்லாம் பார்க்குறவங்களா இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு நல்லா தெரியும் பார்க்கும்போது, நீ சரக்கு அடிக்கிறவன் தானே அப்படின்றவாங்க. அப்படியே இழுத்துட்டு போயிடுவாங்க. வாழ்க்கையிலே முதல் டைம் தாங்க பார்க்குறாங்க, ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. அவங்க ஒன்றா அப்படியே போயிடுவாங்க. நீ எது தேடுறியோ அது உன்னை தேடும். இந்த புரணி பேசுகிறவங்க பாருங்க, முதல் டைம் தான் அந்த கல்யாணத்துக்கு பார்ப்பாங்க, ஆனால் ஒன்றா குரூப்பாக சேர்ந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த புரளி கலப்புறவங்க பாருங்க, அப்படியே ஒன்றா சேர்ந்துருவாங்க. எப்படி இவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக வராங்க? Same wave length. இந்த சேம் வேவ் லெங்த் எப்படி தெரியுமா வருது? நீ ஒரு விஷயத்தை தேடு, அது உன்னை தேடும். நீங்கள் நல்ல விஷயத்தை ஒன்று தேடி பாருங்க, நிறைய உங்களை தேடி தேடி வரும்.
இப்போ நம்ம ஒரு பிரசங்கத்துக்கு சில டைம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது கடைசி நிமிஷம் வரை யோசிச்சிருப்பேன் யோசிச்சிருப்பேன் யோசிச்சிருப்பேன், என்னடா பண்ணுறது என்னடா பண்ணுறது. ஆனால் அந்த கடைசி நிமிஷம் வரும்போது உண்மையாகவே நான் அதை தேடணும்னா என்னை தேடி அது வரும். சில புக்கு, சில பாயிண்ட்ஸு, சில இது எல்லாமே பிரசங்கங்கள் தேடி வரும். நம்ம ஒரு விஷயத்தை தேடணும்னா நம்மளுடைய ஃபுல் ஃபோக்கஸ் எங்கே தெரியுமா இருக்கும்? அதில் தான் இருக்கும், அதில் தான் இருக்கும். அப்போ நீ நன்மையை தேடிப்பாரு, உன்னை தேடி வருவாங்க. உன்னுடைய கணவன், உன்னுடைய மனைவி அப்படின்ற ஒரு உண்மையான ஒரு ஆளை நீ தேடிப்பாரு, அவங்க உன்னை தேடி வர ஆண்டவர் அதற்கான வழியை தருவார். நீ தேடலைன்னா உன்னை தேடி வர மாட்டாங்க. அப்போ உன்னுடைய மனசுல என்ன தெரியுமா இருக்கணும்? உண்மையாவே உனக்கு உனக்கு ஏற்பட போற கணவன், அந்த மனைவி, அவங்கள பத்தி உனக்கு ஒரு ஒரு you should have some knowledge, you should have some desire. உனக்கு உள்ளத்துள் ஒரு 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 விருப்பம் இருக்கணும். விருப்பமே இல்லாமல் என்ன வேணாலும் நடந்துக்கிட்டோம். இது அரேஞ்ச் மேரேஜாக இருக்கலாம், லவ் மேரேஜாக இருக்கலாம். இந்த ரெண்டு மேரேஜ்லையும் ப்ராப்ளம் என்ன தெரியுமா? ப்ராப்ளம் ஃபீலிங்ஸில் கடந்து போயிடுறீங்க. ஃபீலிங்ஸில், டிசிஷனில் கடந்து போகல, ஃபீலிங்ஸில் கடந்து போகிறீங்க. அந்த லவ் மேரேஜில் அதிகமாக போகுது. அரேஞ்ச் மேரேஜ் ஏன் இது மாதிரி ஆகுது? ஆ பார்த்துப்பாங்க. அந்த அரேஞ்ச் மேரேஜ்லையும் இன் இன்ன பையன் இன்ன பையன் அப்படின்னு இன்ன பொண்ணு அப்படின்ற பொழுது உங்களுடைய அந்த அறிவு என்ன, எதை பற்றி உங்களுக்கு இந்த திருமணத்தில் உங்களுடைய எந்த மாதிரி பையனை நீங்கள் ஆசைப்படுறீங்க, உங்களுடைய நாலேஜ் என்ன, எதை மாதிரி பொண்ணை நீங்கள் ஆசைப்படுறீங்க, what is your knowledge, is it based on Bible? ஆண்டவர் உங்களுக்காக, திரும்ப நான் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், ஆண்டவர் உனக்காக ஒரு பொண்ணை ஒரு பையனை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாருன்னு சொல்றது எனக்கு என்னமோ அவ்வளோ சரின்னு படலது. ஆண்டவர் உனக்காக தேர்ந்தெடுத்து வைக்கல. ஆண்டவர் உனக்காக அதுக்கு என்ன தெரியுமா தந்திருக்கிறாரு? ஆண்டவர் உனக்கான ஃபேக்கல்ட்டி தந்திருக்கிறார், உனக்கு அதற்கான அறிவு மூளைன்னு ஒன்று தந்திருக்கிறார். எத்தனை செல்ஸ் அதில்? அஞ்சு மில்லியன் என்னமோ இருக்குல்ல. ஒரு மூளையில் அவ்வளோ செல் இருக்குது. இவ்வளோ ஒரு மூளையை தந்து வச்சிருக்கிறார். தூய ஆவியானவர் தந்து வச்சிருக்கிறார், பைபிளை தந்து வச்சிருக்கிறார், இறை வார்த்தையை தந்து வச்சிருக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. அரேஞ்ச் மேரேஜோ லவ் மேரேஜோ, கல்யாணம் ஆனவங்களோ கல்யாணம் செய்ய விரும்புகிறவங்களோ நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க உங்களுடைய திருமணத்திற்கு முடிவெடுத்த பொழுது அந்த முடிவுக்கு ஃபவுண்டேஷன் என்னவா இருந்தது? What was your knowledge about the girl, about the boy? உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும்னு நீங்க யோசிச்சீங்க. உங்களுடைய அறிவு என்னவா இருந்தது? எதனுடைய பேஸில் நீங்க ஒரு திருமணத்தை நீங்கள் முடிவு செய்தீர்கள்? ஒரு பெண்ணை முடிவு செய்தீர்கள், ஒரு ஆணை முடிவு செய்தீர்கள். உன்னுடைய வாழ்க்கை துணையை முடிவு செய்ய உன்னுடைய முடிவு, அந்த கண்டிஷன் என்னவா இருந்தது, கிரைட்டீரியன் என்னவா இருந்தது? கல்யாணம் ஆனவங்க யோசிச்சு பாருங்க, கல்யாணம் பண்றவங்க யோசிச்சு பாருங்க, உங்களுடைய இப்போ கிரைட்டீரியன் என்ன யோசிச்சு பாருங்க. நம்ம சொன்ன அந்த வசனத்தை எடுப்போமா? ரெண்டாவது அதிகாரம் எடுங்க, நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏன்னா அது பெரிய செக்ஷன், வாசிக்கிறேன் கேளுங்க. ஜெனசிஸ் தொடக்க நூல் ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டுலேருந்து வாசிக்கிறேன். நல்லா கேளுங்க, நல்லா கவனிங்க. ஏன்னா ஒரு செக்ஷன், அந்த செக்ஷன் புரிஞ்சாதான் தெரியும். ஆண்டவர் உனக்காக தேர்ந்தெடுக்கவில்லை, ஆண்டவர் உனக்காக பெண்ணை ஆணை தேர்ந்தெடுக்கவில்லை. ஆண்டவர் என்ன செய்யறாரு? தொடக்க நூல் ரெண்டு பதினெட்டுலேருந்து வாசிக்கிறேன். பின்பு ஆண்டவராகிய கடவுள், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார்.
ஆ சொல்லிட்டு என்ன செய்கிறார் பாருங்க. ஆண்டவராகிய கடவுள் மண்ணிலிருந்து எல்லா காட்டு விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் உருவாக்கி, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று கண்டு ஆண்டவர் உருவாக்குற விஷயத்தை பாருங்க. காட்டு விலங்குகளை உருவாக்கி முன்னால கொண்டு வந்து வைக்கிறார். மண்ணிலிருந்து வானத்து பறவைகளை உருவாக்கி கொண்டு வந்து முன்னால வைக்கிறார். அவற்றிற்கு மனிதன் என்ன பெயரிடுவான் என்று பார்க்கிறார். பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எப்படி இவன் கூப்பிட போறான் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவனுக்கு யாருமே பிடிக்கவே இல்லை என்று பார்க்க அவற்றை அவனிடம் கொண்டு வந்தார். Is presenting. ஆடை கொண்டு வந்தார், மாடை கொண்டு வந்தார், சிங்கத்தை கொண்டு வந்தார், புலியை கொண்டு வந்தார், சிறுத்தையை கொண்டு வந்தார். ஆதா முன்னால் கொண்டு வந்துகிட்டே இருக்கிறார். Is presenting. இவன் துணையா எடுத்துப்பானா இணையா எடுத்துப்பானான்னு பாருங்களேன், காமிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஆனா அவனுக்கு திருப்தி வரவே இல்லை பாருங்க. உயிருள்ள ஒவ்வொன்றுக்கும் அவன் என்ன பெயரிட்டானோ அதுவே அதன் பெயர் ஆயிற்று. கால்நடைகள், வானத்து பறவைகள், காட்டு விலங்குகள் ஆகிய எல்லாவற்றிற்கும் மனிதன் பெயரிட்டான். பேர் மட்டும் போட்டானே ஒழிய அவன் சொந்தமாக்கி கொள்ளவில்லை அதை எதையுமே. தனக்கு தகுந்த துணையையோ மனிதன் காணவில்லை. அப்போ ஆண்டவர் கொண்டு வந்துட்டு இருந்த என்ன, இவன் துணையா இதை எடுப்பானா, துணையா இதை எடுப்பானா, துணையா எடுப்பானா பிரசன்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். உங்க வீட்டில் இதான் நடந்துகிட்டு இருக்குது. பொண்ணை போய் பார்க்கறது, பையன் பையனை கொண்டு வந்து காமிக்கிறது, காமிச்சிக்கிட்டு இருக்காரு. அவன் போகும்போது அவனுக்கு தோணுது, ஐயோ இது சிங்கம் மாதிரி இருக்குப்பா வேண்டாம், அப்பா இது புலி மாதிரி இருக்குதுப்பா வேண்டாம், ஐயோ இது சிறுத்தை மாதிரி இருக்குதுப்பா வேண்டாம், ஐயோ இது நாய் மாதிரி இருக்குதுப்பா வேண்டாம், ஐயோ இது கழுதை மாதிரி இருக்குது எனக்கு வேண்டாம். நீங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுங்க பாருங்க, அந்த தகுந்த இணைன்னு உங்களுக்கு தோணலை. அப்போ அப்படி தோணுன்னா you should have knowledge. Love comes later. Praise the Lord. அறிவா அன்பா எது முன்னால் வரணும்? நான் சொல்லிட்டேன். அறிவு வரணுமா அன்பு வரணுமா? அறிவு தான். அன்பு லேட்டர் தாங்க, அடுத்த ஸ்டெப்பு தான் அன்பு. அன்பு முதல்ல வந்தால் ஃபீலிங், அறிவு தான். சரி, நீங்கள் ஒரு விஷயத்தை அறிஞ்சு தான் அன்பு செய்கிறீங்க, அறிஞ்சு தான். அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் நான் பார்க்குறேன் ஒரு ஆளை பார்க்கும்போது ஒரு அன்பு வருது, பார்க்குறேன் அன்பு வருது, கொஞ்சமாக கொஞ்சம் கூட பார்க்குறேன் அன்பு வருது, கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்கிறேன் அன்பு வருது, கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்கிறேன் அன்பு பின்வாங்குறேன் நான். அந்த நோயிங் அதிகமாகும் பொழுது ஐதர் நீங்கள் ஒரு ஆள்கிட்ட சேர்றீங்க, இல்லை ஒரு ஆள்கிட்ட இருந்து விலகுறீங்க. First comes knowledge, then comes love. ஆனால் லவ் மேரேஜில் first come love, no knowledge comes after marriage only. Praise the Lord, praise the Lord, praise the Lord, hallelujah. அப்போ அதுலேயும் அந்த ப்ராப்ளம் இருக்குது. அரேஞ்ச் மேரேஜில் பார்க்குறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க, மெதுவாக தெரிஞ்சுக்கிறீங்க, நன்மையாக தெரிஞ்சுக்கிறீங்க, தீமையாக தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறீங்க. நன்மையாக தெரிஞ்சுக்கும் போது கொஞ்சம் கூட நெருங்குறீங்க, நன்மையை கொஞ்சம் கூட நெருங்குறீங்க. அதில் ஏதாவது தீமையை பார்க்கும்போது டக்குன்னு பின்வாங்க முடியுது உங்களால்.
பின்வாங்க முடியுது. அரேஞ்ச் மேரேஜில் பின்வாங்க முடியுது. அந்த கல்யாணம் வரை உங்களுக்கு அந்த டைம் இருக்குது. ஆனால் லவ் மேரேஜில் மாட்டிக்கிட்டோம், லவ்வில் மாட்டிக்கிட்டோம். அப்போ ஆண்டவர் முன்னால் கொண்டு வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கார். பொண்ணுக்கிட்ட பையனையும் பையன்கிட்ட பொண்ணையும் காமிக்கிறார். தெரிஞ்சுக்கிறீங்க தெரிஞ்சுக்கிறீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. முழுசாக தெரிஞ்சுக்குமா? தெரிஞ்சுக்க முடியுமா? தெரிஞ்சுக்க முடியாது. முழுசாக தெரிஞ்சு அங்கே தான் அரேஞ்சில் என்ன பண்ணீங்க, நீங்கள் ஆண்டவர்கிட்ட கொடுக்குறீங்க. ஆண்டவரே நீ எனக்கு அறிவை கொடுத்துருக்கிற, ஆண்டவரே நீ எனக்கு பைபிளை கொடுத்துருக்கிற, ஆண்டவரே நீ எனக்கு ஹோலி ஸ்பிரிட்டை கொடுத்துருக்கிற, ஆண்டவரே நீ எனக்கு ஞானத்தை கொடுத்துருக்கிற, இதன்படி நீ வளர்ந்திருந்தால் ஒரு விஷயத்தை ஆண்டவர் உனக்கு காமிச்சிருவார். இதன்படி வளரவில்லை என்றால் தப்பான இடத்துல போய் மாற்றீங்க. So you need the grace of God. You should choose a person in Eden garden. Eden தோட்டத்தில் இருக்கும் பொழுது அப்படி ஒரு ஆளை நீங்கள் தேர்ந்தெடுங்க. தப்பு வருமா வராதா? வரலாம். ஏவாள் தானே ஆதாம பாவத்துக்கு இழுத்துட்டு போனா, வரலாம். ஏதேன் தோட்டத்தில் அவன் தேர்ந்தெடுத்த பெண் தான் அவனை பாவத்திற்கு இட்டு சென்றாள். ஆனால் ஒரு மீட்பின் செயலாக ஆண்டவர் அதை மாற்றினார். கொண்டு வர்றாரு, படை அவன் முன்னால் காமிக்கிறாரு. பெயராயிற்று கால்நடைகள் அனைத்தையும் மனிதன் தனக்கு தகுந்த துணையையோ மனிதன் காணவில்லை. ஆகவே பாருங்க, அடுத்த ஸ்டெப்பு தாங்க ஏவாள். ஆண்டவர் முன்னால் உருவாக்குனதெல்லாம் பாருங்களேன், உருவாக்கி கொண்டு வந்து கொண்டு வந்து பிரசன்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். பட் அந்த பிரசன்ட் பண்ணும் பொழுது என்னுடைய இணை அல்ல, என்னுடைய துணை அல்ல, I'm not satisfied, I'm not happy, I'm not content, எனக்கு அது அது திருப்தி ஆகலை, இந்த பொண்ணு எனக்கு திருப்தி ஆகலை, இந்த பையன் எனக்கு திருப்தி ஆகலை, அந்த இணையா எனக்கு தோணலை தோணலை. ஏன்? அவன் நிதானத்தில் இருந்தான். இன்னைக்கு நிதானத்தில் நிறைய பேர் இல்லாததுனால தான். இந்த நிதானத்தில் இருந்தனால இல்லை இல்லைன்றான். ஆகவே ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கு ஆழ்ந்த உறக்கம் வர செய்து அவன் உறங்கும் பொழுது பாருங்க, God is the author of marriage. Man is not the author of marriage. God is the author of marriage. So God has the authority over marriage. கடவுள் படைத்து கடவுள் படைத்தது கடவுள் படைத்தது திருமணம். அதனால கடவுளுக்கு தான் அதன் மீது அதிகாரம், மனிதனுக்கு அதன் மீது அதிகாரம் இல்லை. கவர்மெண்ட் என்ன செய்யுது, ஜட்ஜ் என்ன செய்யறாங்க, லெஜிஸ்லேஷன் என்ன செய்யுது, இன்னைக்கு அவங்க என்ன செய்யறாங்க, லா என்ன செய்யுது, சட்டம் என்ன செய்யுது? அவர்கள் திருமணத்தை படைக்கவில்லை, அந்த திருமணத்தை அவர்கள் காப்பாற்றுகிறார்கள். They are regulating some laws, so they protect marriage. They are not the beginners or the founders of marriage. திருமணத்தை நிறுவியது கவர்மெண்ட் கிடையாது, திருமணத்தை நிறுவியது அரசு கிடையாது, திருமணத்தை நிறுவியது அரசாங்கம் கிடையாது, திருமணத்தை நிறுவியது சட்டங்கள் கிடையாது. சட்டங்கள் திருமணத்தை பாதுகாக்க வேண்டும். ஆனால் அந்த சட்டங்கள் இன்னைக்கு திருமணத்திற்கு எதிராக செயல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. திருமணத்தை நிறுவாத சட்டம், திருமணத்தை நிறுவாத சட்டம் திருமணத்தை எப்படி அழிக்கலாம்? The author of marriage is God, the authority of marriage is God. படைத்தது கடவுள், பாதுகாப்பதும் கடவுள். Praise the Lord. அப்போ ஒரு திருமணம் அப்படின்ற பொழுது நீங்க யார்கிட்ட வரணும்? நீங்க கடவுள்கிட்ட தான் வரணும். ஆண்டவரே, உன்னுடைய சித்தம் என்ன, உன்னுடைய விருப்பம் என்ன என்னுடைய திருமணத்துல? திருமணம் செய்யாம நான் அப்படியே அலைஞ்சு திரிஞ்சு நடக்கணும்னா, இல்ல திருமணம் செய்வது யாரை என்பது நீ எனக்கு காமிச்சுதான், எனக்கு ஏற்ற ஒரு துணையை தாங்க, எனக்கு ஒரு துணையை தாங்க.
ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நீங்க கேட்க வேண்டியது உங்களுடைய உங்களுடைய சுய விருப்பு வெறுப்பு படி இருக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த மேரேஜஸ்னுடைய இந்த ஃபால்க்கு காரணம் உன்னுடைய விருப்பு வெறுப்பு படி, உன்னுடைய சுயங்கள் படி, தெரிஞ்சோ தெரியாமலோ அறிவை பயன்படுத்தாமல், தூய ஆவியானவரை பயன்படுத்தாமல், விவிலியத்தை பயன்படுத்தாமல், முதியவர்களை பயன்படுத்தாமல் நீ எடுத்த தனி முடிவுகள், கோபத்தால அறிவில்லாம எடுத்த திருமணங்கள், திருமண முடிவுகள் தான் இன்னைக்கு நமக்கு நிறைய பிரச்சனையா வந்து நிற்குது. நீங்கள் எடுத்திருக்க வேண்டியது உங்களுடைய அறிவால, ஆண்டவருடைய ஞானத்தால. ஆழ்ந்த உறக்கம் வர வைத்து. So man has nothing to do with marriage, nothing to do with marriage. The author of marriage is God. உறக்கத்தை வரவழைத்து உறங்கும் பொழுது அவன் விலா எலும்பு ஒன்றை எடுத்து கொண்டு எடுத்த இடத்தை சதையால் அடைத்தார். ஆண்டவராகிய கடவுள் தாம் மனிதனிடமிருந்து எடுத்த விலா எலும்பை ஒரு பெண்ணாக உருவாக்கி மனிதனிடம் அழைத்து வந்தார். பாருங்க, பிரசன்டிங், அழைத்து வந்தார். அழைத்து வந்த பொழுது அப்பொழுது மனிதன் இதோ, இப்ப பாருங்க, இப்பதான் பல்பு எரியுது. அந்த பொண்ணை பார்க்கும் பொழுது அவனுக்கு இதோ இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையும் ஆனவள். அப்ப என்ன நடக்குது? கல்யாணம் நடந்துருச்சு. கல்யாணம் நடந்துருச்சு. கல்யாணம் நடந்தோடனே ஆண்டவர் என்ன பண்றாரு? அடுத்தது ஆண் ஆணிடமிருந்து எடுக்கப்பட்டால் இவள் பெண் என்று அழைக்கப்படுவாள் என்றால், கல்யாணம் நடந்தோடனே ஆண்டவர் அந்த கல்யாணத்தை ஆசீர்வதிக்கிறார். பாருங்களேன். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாயிருப்பர். மனிதன் அவன் மனைவி ஆகிய இருவரும் ஆடையின்றி இருந்தனர், ஆனால் அவர்களுக்கு வெட்க அவர்கள் வெட்கப்படவில்லை. அப்ப அதுவரை ஆண்டவர் என்ன பண்றாரு? அவனுக்கு நிறைய விஷயங்களை காமிச்சுக்கிட்டு இருக்கிறார், காமிச்சுக்கிட்டு இருக்கிறார், காமிச்சுக்கிட்டு இருக்கிறார். காமிக்கும் பொழுது அவன் சொல்றான், எனக்கு நோ நோ நோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். கடைசியா அவனை போல ஒரு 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 பெண்ணை கொண்டு வந்து நிற்கும் பொழுது அப்ப ஆண்டவர் இங்கே கொடுக்கிற துணை என்ன தெரியுமா? ஆண்டவர் இவனுக்கு ஒரு துணையை கொடுத்தாருன்னு சொல்லு. துணை. அப்ப துணை என்ன? ஆண்டவருக்கு கொடுத்த துணை என்ன? ஆண்டவர் இவனுக்கு ஆதாமுக்கு கொடுத்த துணை யாரு? யாரு? ஏவாளா? ஏன் அதுக்கு முன்னாலையும் கொண்டு வந்தாரு? காட்டு காட்டு விலங்குகளை கொண்டு வந்தாரு, புறாக்களை கொண்டு வந்தாரு, வானத்து பறவையெல்லாம் கொண்டு வந்தாரு. ஏன் ஏன் அதை அவன் செலக்ட் பண்ணல? அவள் எடுக்கப்படவில்லைன்னு இவனுக்கு எப்படி தெரியும்? இது இப்போ தூங்கிட்டு எழுந்திருக்கிறான். எழுந்திருக்கும் போது எப்படிங்க கொண்டு வந்த உடனே சொல்றான் இது என்னிடம் இருந்து எடுக்கப்பட்டதுன்னு? How does he know that? அப்ப ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த துணை என்ன? யோவான் நற்செய்தியா யோவான் நற்செய்தி பதினாலாவது அதிகாரம். ஆண்டவர் மனுஷனுக்கு கொடுக்கிற துணை என்னன்னு அங்கே புரியும். நீங்க ஒரு முடிவெடுக்கும் பொழுது உங்களுக்கு இருக்க வேண்டிய துணை என்ன? பதினாலாவது அதிகாரம் பதினாறாவது திருவசனம். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவர் உங்களுக்கு அருள்வார். அவரே உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியானவர். உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள இயலாது, ஏனெனில் அது அவரை காண்பதுமில்லை அறிவதும் இல்லை. நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள், ஏனெனில் அவர் உங்களோடு தங்கியிருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார். அப்போ ஆடு வந்த போது, மாடு வந்த போது, புலி வந்த போது, ஒட்டகம் வந்த போது, சிங்கம் வந்த போது அந்த மனிதன் அதை தேர்ந்தெடுக்கவில்லை. ஏனெனில் துணையாளர் உள்ள இருந்தாரு. இவன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, துணையாளரை தந்து சரியான துணையை தேர்ந்தெடுக்க அவருக்கு துணையாளரை தந்திருக்கிறாரு. அப்ப நீ ஒரு கல்யாணத்துல திருமணம் செய்யும் பொழுதும் உனக்கு அந்த துணையாளர் வேணும், குருத்துவத்திற்கு வரும்பொழுது அந்த துணையாளர் வேணும், துறவரத்துக்கு வரும்பொழுதும் அந்த துணையாளர் வேணும், தனிப்பட்ட வாழ்க்கையை நீ வாழும் பொழுதும் சிங்கிள் லைஃப்க்கு அந்த துணையாளர் வேணும். So when you choose a life, priesthood, religious life, family life, single life, துணையாளர் தரும் துணைதான் உனக்கு இருக்க வேண்டிய ஒழிய உன்னுடைய சுயநலங்கள் அல்ல, செல்ஃபிஷ்னஸ் அல்ல. துணையாளரை தருகிறார். துணையாளரை தந்து அந்த துணையாளரின் வழியாக அவன் முடிவெடுக்கிறான். அந்த பெண்ணை கொண்டு வந்து காமிச்ச பொழுது ஆண்டவர் சொல்லல, டேய் உன்னுடைய விலா எலும்பிருந்து இந்த எடுத்தேன்னு சொல்லல. He did not reveal it, but he, he sensed it. எனக்கு புரியுது, என்கிட்ட இருந்து வந்தவ என்னுடையவள் அப்படின்றது புரியுது. நான் திருமண வாழ்க்கைக்கு தயார் அப்படின்னு புரியுது. அவன் பயப்படல, அவன் பயப்படல. அவனை போல ஒரு மனிதனை பார்த்த பொழுது actually you should have had the fear. பயப்படல. பயப்படாம பாருங்க, பாசம் வருது, அந்த அன்பு தான் வருது. என்னை போல ஒருத்தனை பார்க்கும்பொழுது அந்த பாசம், அந்த அன்பு, பயம் வரல. ஏன் அந்த பயம் வரல? ஏனெனில் அந்த அன்பு, அந்த பாசம், அவர்களை இணைக்கும் துணையாளர் இருந்தாரு, அவர்களை இணைக்கும் தூய ஆவியானவர் இருந்தாரு. ஆடு மாடு வந்த பொழுது he did not have that feeling. அவன் அறிகிறான், அறிந்து அறிந்து அன்பு செய்கிறான். இன்னைக்கு வாசகத்துல தானே வாசிச்சாரு, நற்செய்தி வாசகத்துல அறிந்தார். ஆடுகள் என்னை அறிகின்றன, நானும் அந்த ஆடுகளை அறிகின்றேன். I know, so I love. Why did God create man? இந்த இப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கத்தோலிக்க மறைக்கல்வியில குட்டியோண்டு ஒரு புக் இருந்தது, இங்கிலீஷ் புக் இருந்துச்சு. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஹோலி கம்யூனியன் கிளாஸ்லாம் முன்னால் வந்து ஒரு குட்டி இயேசு இருக்கும், மஞ்சள் கலர்ல ஒரு அட்டை இருக்கும், ஞாபகம் இருக்குதா? ஃபர்ஸ்ட் ஹோலி கம்யூனியன் புக்கு. அதில் ஃபர்ஸ்ட் கேள்வியா செகண்ட் கேள்வியான்னு தெரியல, why did God create man அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு பதில் என்ன? ஆராதிக்கலாம் கிடையாது. ஆ ஆ என்ன க்ளூ கூட கொடுத்துட்டேன் பாருங்க. நீங்கள்லாம் எக்ஸாமில் ஃபெயில் ஆடுவீங்க, புக்கு கொடுத்து கொடுத்தா கூட நீங்கள் ஃபெயில் ஆடுவீங்க. க்ளூ ஆல்ரெடி கொடுத்தாச்சு. ஆ அவரை அறிந்து அன்பு செய்து திருவுள்ள கதையெல்லாம் எழுதாதீங்க. To know him, to love him, to serve him. To know him, to love him, to serve him. Love comes from knowledge. To know him, to love him, to serve him. உங்களுடைய அப்பா அம்மா உங்கள் முன்னால் ஒரு பொண்ணை ஒரு பையனை கொண்டு வந்து வைக்கும் பொழுது உங்களுக்கு உண்மையாகவே அந்த பையன் யாருன்னு தெரியாது, பொண்ணு யாருன்னு தெரியாது. நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க? அப்பா அம்மாவுக்கு பணிந்து, கடவுளுக்கு பணிந்து, அந்த ஞானத்தில் சரி செட் ஆவான் போல இருக்குது, ஆண்டவரே நான் உனக்கு ஒப்பு கொடுத்துறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணும் பொழுது, கல்யாணத்துக்கு பிறகு slowly you come to know that person. Slowly you come to know. எல்லாத்தையும் தெரிஞ்சு எப்படிங்க கல்யாணம் பண்ண முடியும்? எல்லாத்தையும் தெரிஞ்சு கல்யாணம் பண்ண முடியுமா ஒரு ஆளை?
ரெண்டாவது குழந்தை பிறக்கும்போது அவன் எப்படி இருப்பான்னு உங்களுக்கு இப்போயே தெரியுமா? மூணாவது மூணாவது குழந்தைலாம் இல்லையே நிறைய பேருக்கு. மூணாவது குழந்தை பிறக்கும்போது அவன் என்ன பண்ணுவான்னு தெரியுமா? அந்த மூணாவது குழந்தை பிறக்கும்போது சப்போஸ் நல்லா அவனுக்கு இப்போ நல்ல ஹை பொசிஷன் கிடச்சா அவன் என்ன பண்ண, நல்ல பணம் இருக்குது, நல்ல வேலை இருக்குது, நல்ல அவன் அப்படி இருந்தால் அவன் என்ன பண்ணுவான்னு தெரியுமா? அவன் ஆஃபீஸில் அன் உன்னை விட்டு நாளைக்கு வேறு பொண்ணு கிடைக்கும் போது என்ன பண்ணுவான்னு தெரியுமா? ஸோ எல்லாம் தெரிஞ்ச ஒரு பொண்ணை ஒரு பையனை கல்யாணம் பண்ண முடியுமா? முடியுமா? ஆ, அப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஒரு பையனை ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறது முட்டாள்தனம் தானே. அப்போது எதுவும் தெரியாது, எதுவும் புரியாது. ஆனால் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் எனக்கு ஒரு பையனை தரார், ஒரு பொண்ணை தரார், என் முன்னால் கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அப்போ எனக்கு அது தோணுது, என்னுடைய எலும்பின் எலும்பு, என்னுடைய சதையின் சதை. ஆண்டவர்கிட்ட ஆமேன் ஆமேன் சொல்லும்போது ஆண்டவர் சொல்வார், இதோ மனிதர் இவர்களை பிரிக்காதிருக்கட்டும் ஆசீர்வதிக்கிறார். இனி இவன் தன் தாய் தந்தையை விட்டு விட்டு. So the blessing of the marriage, blessing of the marriage அங்கே நடக்குது. அவங்க ரெண்டு பேருமே அந்த மேரேஜ். அப்போ இந்த கணவன் இந்த இந்த உங்களுடைய திருமணத்தில் உங்களுடைய வாக்கு தத்தத்தை, உங்களுடைய வாக்குறுதியை நீங்கள் யார் கொடுத்தீங்க? கணவன் மனைவி நீங்கள் ஆண்டவருக்கு கொடுத்தீங்களா, இல்லை கணவன் மனைவி கொடுத்தீங்களா, மனைவி கணவன் கொடுத்தீங்களா, இல்லை ஆண்டவர் கொடுத்தீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆ ஆண்டவருக்கா? ஏன் அவர் என்ன பண்ணார் இதில்? அவர் பண்ணி வச்சார். நீங்கள் உங்களுடைய வாக்குறுதி என்ன கொடுத்தீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்பத்திலும் துன்பத்திலும், உடல் நலத்திலும் நோயிலும். யாருக்கு பிரமாணிக்கமாக இருந்து? உனக்கு நான் யாரு? கடவுளுக்கா? கணவனுக்கும் மனைவிக்கும் தானே. அப்போ நீங்கள் வாக்கு கொடுத்தது யாருக்கு? ஆ, அதனால தான் லாட்டின் சபையில் திருப்பலி திரு திருமணத்தில் இந்த இந்த கணவனும் மனைவியும் இவங்க இரண்டு பேர் தாங்க செலபிரன்ஸ். அவங்க சாட்சி யார் தெரியுமா? குருவானவர் சாட்சி தான், திருச்சபை சாட்சி தான். அங்கே செலபிரன்ஸ் யார் தெரியுமா? அங்கே அந்த கொண்டாடுறது யார் தெரியுமா? கணவனும் மனைவியும் தான். அதனால தான் இங்கே தியானம்லாம் நடக்கும்பொழுது தியானத்தினுடைய கடைசியில் இந்த வாக்குத்தத்தை புதுப்பிப்போம். புதுப்பிக்கும் பொழுது தயவுசெய்து முகத்தோட முகம் பாருங்க அப்படின்னும், கண்ணோட கண் பார்த்து இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு, உனக்குன்னு சொல்லும்போது இங்கே பார்க்கணும். அன்னைக்கு தப்பி தவறி இங்கே பார்த்துட்டீங்க, ஆண்டவரை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா? ஆண்டவரை பார்த்துக்கிட்டு இருந்தனால தான் கணவனையும் மறந்துட்டீங்க, க மனைவியையும் மறந்துட்டீங்க. உனக்குன்னு சொன்னதை நீங்கள் கணவன் கிட்டங்க, மனைவி கிட்டங்க. Praise the Lord. அது நீங்கள் சொன்ன உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, இதோ இன்று முதல் இந்த திருமணம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. கணவன் மனைவி தாய் தந்தையரை விட்டுவிட்டு இனி அவர்கள் ஓர் உடலாயிருப்பர். Blessing of the marriage. Praise the Lord, praise the Lord, hallelujah. அப்போது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலையை முடிவு செய்ய துணையாளர் வேணும். அது நீங்கள் இல்லறமாக இருக்கலாம், துறவரமாக இருக்கலாம், குருத்துவமாக இருக்கலாம், தனிப்பட்ட வாழ் சிங்கிள் லைஃபாக இருக்கலாம். என் இந்த நாலு ஒகேஷனில் எந்த ஒகேஷன் நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் துணையாளர் வேணும். துணையாளர் இல்லாமல் தயவு செய்து ஒரு முடிவையும் எடுக்காதீங்க, ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அதனால் இந்த ஜாதி பார்த்து பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, இந்த நகை வரதட்சணை பார்த்து பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, பையனுடைய அந்தஸ்து பார்த்து, இந்த வேலையை பார்த்து பார்க்க, அவன் நல்லா படிச்சிருக்கிறானா, பா என்னை பார்த்துப்பானா, இதெல்லாம் பார்க்கணும். அது அது வந்து அந்த முதலிடத்துல வந்து அது உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது, உன்னுடைய திருமணத்தை கெடுக்க கெடுக்கக்கூடாது. ப்ரூடன்ஸாக செயல்படுங்க, இன்னசென்ட்டாக செயல்படுங்க, but with the Holy Spirit, the power of the Holy Spirit. அதனால தான் ஆண்டவர் உனக்கு பெண்ணை ஆணை, இந்த பெண் இந்த பையன்ற கல்யாணம் இல்லை. ஆண்டவர் உனக்கு தந்தது என்ன தெரியுமா? அறிவு. ஆண்டவர் உனக்கு தந்தது என்ன தெரியுமா? தூய ஆவியாம் துணையாளர். ஆண்டவர் உனக்கு தந்தது என்ன தெரியுமா? இறை வார்த்தையினுடைய அடிப்படை. ஆண்டவர் உனக்கு என்ன தந்தது தெரியுமா? உன்னுடைய முதியவர்கள், அப்பா அம்மா. உனக்கு ஆண்டவர் தந்தது தெரியுமா? உன்னுடைய உன்னுடைய குருக்கள், உன்னுடைய பங்கு தந்தையர்கள். இப்படி இவ்வளோ உதவிகள் உனக்கு தந்திருக்கிறார். இந்த எந்த உதவியும் இல்லாமல் தனியாக தனியாக உன்னுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணாதே. தனியாக உன்னுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணாதே. இவங்களெல்லாம் தூக்கி போட்டு தனியாக உன்னுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணாதே. God is presenting the life partner in front of you. You are choosing the life partner. So choice எடுக்கிறவனுக்கு அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கணும். சாய்ஸ் எடுக்கிற நீ, திருமணத்தினுடைய சாய்ஸ் எடுக்கிற நீ அதை புரிஞ்சுக்கணும். Praise the Lord. சந்தோஷமா ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு தெளிவை தரட்டும். ஹல்லேலூயா. மனிதன் அல்ல, திரு இதனுடைய இதனுடைய அதிகாரி ஆண்டவர் தான். ஆண்டவர் படைத்தார், ஆண்டவர் இணைத்தார், ஆண்டவர் பாதுகாப்பார், ஆண்டவர் விரிவாக்குவார். ஆண்டவர் படைத்தார், ஆண்டவர் இணைத்தார், ஆண்டவர் பாதுகாப்பார், ஆண்டவர் விரிவாக்குவார். திருமணத்தை படைத்தவர் ஆண்டவர், அதற்காக ஆணையும் பெண்ணையும் படைத்தவர் ஆண்டவர், அவர்களை இணைத்தவர் ஆண்டவர், அவர்களை பாதுகாப்பவர் ஆண்டவர், அவன்றை விரிவாக்குவார். குழந்தைகளை தந்து அந்த குடும்பம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். குடும்பத்திலிருந்து வந்த நீ ஒரு குடும்பத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு. குடும்பத்திலிருந்து வந்த நீ குடும்பத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு. படைத்தார், இணைத்தார், பாதுகாப்பார், விரிவாக்குவார். படைத்தார், நான் சொல்லுங்க, இல்லை மறந்து போயிருவீங்க. படைத்தார், இணைத்தார், பாதுகாப்பார், விரிவுபடுத்துவார். படைத்தார், he created, he joined, பாதுகாப்பார், விரிவாக்குவார். இது ஆண்டவர் செய்வார். நீ ஆண்டவருக்கு ஒன்று விட்டு கொடுத்து ஆண்டவர் செய்வார். ஆனால் சுயநலத்தோட, சுய புத்தியோட இப்படியெல்லாம் யோசிச்சு வாழ்க்கை கெடுத்துறாத. You have the responsibility to help the human society to grow. You have the responsibility to help the Christian society to grow. கிறிஸ்துவம் வளரவும் சமூகம் வளரவும் நீ திருமணம் செய்ய வேண்டும். உனக்கு குழந்தைகள் வேண்டும். அந்த குழந்தைகளை சமூகத்திற்காகவும் திருச்சபைக்காகவும் குடும்பத்திற்காகவும் பெற்றெடுத்து வளர்க்க வேண்டும். அதனால் ஒரு குழந்தையில நிறுத்தக்கூடாது, ரெண்டு குழந்தையிலலாம் நிறுத்தக்கூடாது, மூணு குழந்தையிலலாம் நிறுத்தக்கூடாது. ஆமாங்க, இதோ இங்கே வர இங்கே ஒரு வேலைக்கு வர ஒருத்தர் போன ரெண்டு வாரம் முன்னால் அவருக்கு குழந்தை பிறந்துச்சு, ரெண்டாவது குழந்தை. அப்புறம் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் அவர் வேலைக்கு வரல, ஒரு நாள் லீவு. அப்போ நான் கூட வந்த மேஸ்திரி கிட்ட கேட்டேன், ஏன் இன்றைக்கி அவர் வரலையான்னு கேட்டேன். இல்லை வரல அப்படின்னாங்க. எங்கே போயிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். அவங்களுடைய ஒய்ஃப்க்கு ஆப்ரேஷன் செய்ய போயிருக்கிறாங்க. மூணு நாள் மூணு நாள் தானே குழந்தை பிறந்துச்சு, திருப்பி என்ன ஆப்ரேஷன் அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, இல்லை ஃபாதர், அந்த இனி குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ஆப்ரேஷன் செய்வாங்களே அப்படின்னாங்க.
அப்போ கருத்தடை ஆப்ரேஷன். ஆனால் கேட்டால் அது கட்டாயப்படுத்துவாங்களான்னு கேட்டேன், ஏன்னா எனக்கு தெரியாது. அப்போ அவர் சொன்னார், ஆ கட்டாயப்படுத்த மாட்டாங்க ஃபாதர், இப்போ அப்படி தானே செஞ்சு விட்டுறாங்க அப்படின்னாங்க. பாருங்கள், பாமர மக்களுக்கே தெரியல ஆக்சுவலி உண்மையாகவே அது என்ன செய்யணும். அப்போ நான் அதுக்கு பிறகு நான் ஒரு ரெண்டு டாக்டர்ஸை பார்த்தேன். போன தியானத்துக்கு ரெண்டு டாக்டர்ஸ் இங்கே வந்திருந்தாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான். ரெண்டு பேருக்குமே அது மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகுது குழந்தை இல்லை ரெண்டு பேருக்குமே. பட் காட் ஹீல்டர். அந்த ஒரு தியானத்தில் ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு ஹீலிங் அந்த பொண்ணு கொடுத்தார். அந்த நாலு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ நான் அவங்ககிட்ட கேட்டேன். அப்போ சொன்னாங்க, ஃபாதர் கட்டாயப்படுத்த மாட்டோம் நாங்கள், அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். இதை மாதிரி உங்களுக்கு இனி மூணாவது குழந்தை எல்லாம் நல்லது இல்லைலாம் சொல்லி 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 we make them say that we are ready for the operation. அப்போ நான் இவங்ககிட்ட கேட்டேன், சரி ரெண்டு குழந்தை இப்போ பெற்று எடுத்தீங்க, ஆப்ரேஷன் செய்கிறீங்க, இந்த ரெண்டு குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு ஸ்கூல் பஸ்ஸில் ஏற்றி விடுவீங்க, அந்த ஸ்கூல் பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைங்களும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ கவர்மெண்ட் குழந்தை தருமா? தருமா? அப்போது படைக்காத அரசாங்கத்துக்கு என்ன அதிகாரம்? பாருங்க, எதுலெல்லாம் நுழையிறாங்க பாருங்க. அப்போ அவங்க கவுன்சிலிங் கொடுப்பாங்க, இது செய்யறது உங்களுக்கு நல்லது அப்படின்வாங்க. நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிற அந்த தைரியம் நமக்கு வேணும். We should have that guts to say. ஆண்டவர் என்னை படைத்தார், ஆண்டவர் என்னை இணைத்தார், ஆண்டவர் என்னை பாதுகாக்கிறார், ஆண்டவர் என்னை விரிவா விரிவுபடுத்துவார். அப்போ ரெண்டு போதுன்னு சொல்றதுக்கு எப்படி அரசாங்கத்தால் முடியும்? நான் சம்பாதிச்சுக்கிறேன், நான் என் குழந்தைங்களை படிக்க வச்சுக்கிறேன், அரசாங்கம் எனக்கு எதுவுமே செய்யல. Why you should control have that control over me and my marriage? எவ்வளோ பெரிய தப்பு, எவ்வளோ பெரிய பாவம். நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலும் செய்கிறோம். ஆண்டவர் விரிவுபடுத்துகிறாருங்க, கவர்மெண்ட் கிடையாது. Praise the Lord, ஹல்லேலூயா. ஆண்டவர் படைத்தார், ஆண்டவர் இணைத்தார், ஆண்டவர் பாதுகாப்பார், ஆண்டவர் விரிவுபடுத்துவார். எழுந்து நிற்போமா? விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த
வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியிடமிருந்து பிறந்தார். பொந்திய பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமென்.
நீ உன்னுடைய மனசுல எப்படிப்பட்ட பையனை, எப்படிப்பட்ட பெண்ணை, எப்படிப்பட்ட வாழ்க்கை துணையை நீ தேடுறியோ, உன்னுடைய மனதின் விருப்பங்கள் உனக்கு அது ஆண்டவரோ இல்லை சாத்தானோ கொண்டு வந்துடுவான். நன்மையாக யோசிச்சா நன்மை உன்கிட்ட வரும். உன்னுடைய மனதில் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி அந்த கற்பனை என்ன?
நீ எதை தேடுறியோ அது உன்னை தேடும். ஆன்மீகமான நிதானத்தில் தேடு. உலகத்தில் வாழணும். அப்போ உலகத்தின் செல்வங்களும் இன்பங்களும் எல்லாம் வேணும். நீ சங்கடப்பட்டு வாழணும்னு ஆண்டவர் விருப்பப்படலை. நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தான் உனக்கு உடலையும் தந்தார், உலகத்தையும் தந்தார். நீ சந்தோஷமாகவே இரு. உன்னுடைய அறிவு திறனில் அந்த நுட்பத்தில் நல்ல ஒரு பையனுக்காக, நல்ல ஒரு பொண்ணுக்காக ஜெபி. படித்ததாக இருக்கலாம், வேலை செய்கிறதா இருக்கலாம், நல்ல குடும்பமாக இருக்கலாம், செட்டில் ஆனது எல்லாமே நல்லது தான். ஆனால் அதுக்கு you should have the backup of spirituality. துணையாளர் உங்ககிட்ட என்ன சொல்கிறார்? அவர் தருவது தான் நல்ல ஒரு துணை. ஆசைப்பட்டு கேளு. அந்த ஆசையை இந்த திருப்பலியினுடைய இந்த நிறைவின் ஆசீர்வாதத்தில் வை.